தங்கள் மனம் கவரும் திரை கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். News mix tv தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. பரபரப்பும் துடிதுடிப்பு மிக்க வேக அம்சம் கொண்ட தோற்றப்பொலிவு, சற்று நெடிந்த உயரத்துடன் கழுகினை போன்ற கூர்மை மிகுந்த சிறிய கண்களை உடையவர். மிகுந்த கோபகுணம் கொண்ட மனிதரோ என எண்ண தோன்றும் அளவுக்கு கடுமை மிகுந்த முக அமைப்பு, பழகுவதில் இனிமை, அனைவரையும் கவரும் பேச்சு திறன் மற்றும் பிரத்யேக குரல் வளம் உள்ளிட்ட தோற்ற காரணிகளையும் கராத்தே மணிக்கு அடுத்தபடியாக இந்தியாவில் கராத்தே கலையையும் வில்வித்தை கலையையும் உலகளவில் கொண்டு சென்று பெருமைப்படுத்தியவர்களில் ஒருவர் என புகழ் கொண்டவர். ஒரு நடிகராக, சிறந்த ஓவியராக, சிற்பியாக, சமையல் கலை நிபுணராக, விலங்கின ஆர்வலராக என எண்ணற்ற பன்முக திறமைகளை தன்னுள் உடையவர் மட்டுமின்றி தன்னுடைய வித்தியாசமான சிந்தனைகளாலும் அதிரடி செயல்களாலும் மறைந்த முன்னாள் முதல்வர் Jayalalitha அவர்களையே வியக்க வைத்த தீவிர ஆதரவாளர். இப்பேற்பட்ட சிறப்புகளை தன்னகத்தே கொண்டவரான Shihan Hussaini அவர்கள் எங்கு பிறந்தார், அவருடைய குடும்ப பின்னணியாது, எவ்வாறு கராத்தே கலையால் ஈர்க்கப்பட்டார், அக்கலையின் மூலம் நிகழ்த்திய சாதனைகள் மற்றும் வென்ற பட்டங்கள் யாவை, எவ்வாறு தமிழ் திரை உலகில் கால் பதித்தார், முத்திரை பதித்த திரைப்படங்கள் எவை, திரைத்துறையை விட்டு விலகிய காரணம் யாது, யாரை மனம் புரிந்து கொண்டார், பிள்ளைகள் எத்தனை பேர், அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், எதனால் எப்படி மறைந்தார் உள்ளிட்ட அவர்தம் நினைவலைகள் போற்றும் சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தற்போது காண்போம். 1959ஆம் ஆண்டு டிசம்பர் 28ஆம் தேதியன்று சங்கம் வளர்த்த தமிழ் மன்னாம் மதுரை மாவட்டம் ஹாஜியார் தெருவை பூர்வீகமாக கொண்ட இஸ்லாமிய குடும்பத்தைச் சேர்ந்த டாக்டர் ஹுசைனி என்பவருக்கு பிறந்த செல்ல மகன்தான் நமது வாழ்க்கை பயண நினைவலைகள் நாயகர் சையத் அலி முர்துசா ஹுசைனி எனும் இயற்பெயருடைய Shihan Hussaini ஆவார். இவருடன் டாக்டர் ஹனிஃபா என்ற மூத்த சகோதரி ஒருவரும் இஷாக் ஹுசைனி என்ற தம்பியும் உடன் பிறந்தவர்கள் என அறியப்படுகின்றனர். இஷாக் ஹுசைனி ஆனவர் ஜெயம், கண்மணி உனக்காக, பூவே பெண் பூவே உள்ளிட்ட திரைப்படங்களிலும் நடித்தவர் மட்டுமின்றி தனது அண்ணனைப் போலவே கராத்தே கலையின் நிபுணரும் ஆவார்.
இவ்வாறு கல்வியின் பின்புலமும் உயர் பொறுப்புகளும் மிக்க குடும்பத்தில் பிறந்த ஹுசைனி அவர்களின் தந்தையின் பெரும் விருப்பப்படியே கராத்தே கலையால் மகனும் ஈர்க்கப்பட்டு அதனை முறைப்படி கற்கலானார். கராத்தே கலையின் ஈடுபாடு ஒருபுறம் எனினும் கல்வியிலும் தனது கவனத்தை நன்கு செலுத்தி வந்த ஹுசைனி அவர்கள் விளையாட்டுப் போட்டிகளில் முதன்மை மாணவராகவும் பெயரெடுத்தும் வந்தார். பள்ளி படிப்பை இனிதே முடித்த ஹுசைனியானவர் தனது கல்லூரி படிப்பை மதுரை அமெரிக்கன் கல்லூரியிலும் வெற்றிகரமாக தொடர்ந்து அதனையும் சிறப்புடனேயே கற்று முடித்தார். இதன் பின்பு என்ன செய்வதென்று என யோசித்த வேளையில்தான் தந்தை மற்றும் நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் கராத்தே கலையில் பெரும் நிபுணத்துவத்தை பெற வேண்டி அதன் நுணுக்கங்களை சிறந்த குருமார்களிடம் முறைப்படி கற்க ஆரம்பித்தார். இதன் பேரில் நன்கு தேர்ச்சி உற்றவர் இந்தியாவின் இஷின் ரியோ கராத்தே கலையின் தந்தை என கூறும் அளவுக்கு தன்னை வளர்த்து கொண்டவர். மேலும் ஒரு சிறப்பம்சமாக தமிழ்நாட்டின் நவீன வில்வித்தை கலையின் முன்னோடி என்ற சிறப்பையும் பெற்றார். இன்னும் முத்தாய்ப்பாக கூற வேண்டுமேயானால் டேக் வாண்டோ கலையின் நிறுவனர் ஜெனரல் சோய் ஹாங்கியின் இந்திய நாட்டின் ஒரே நேரடி சீடர் என்ற பெருமையும் பெற்றவர் ஹுசைனி அவர்கள். 3 முறை உலகளவில் நடந்த கராத்தே போட்டியில் வெற்றி மகுடம் சூட்டப்பட்டவரான ஹுசைனி அவர்கள் உலகளவில் 3 லட்சம் கராத்தே மாணவர்களை உருவாக்கியதுடன் 23,000 பிளாக் பெல்ட் குருமார்களை உருவாக்கியவரும் ஆவார். இது மட்டுமின்றி 7 நாடுகளில் 554 கராத்தே பள்ளிகள் தோன்ற தனது அர்ப்பணிப்பை தந்தவரும் ஆவார். இவ்வாறு பெரும் திறன்களை தன்னுள் உடைய ஹுசைனி அவர்களுக்குள்ளும் நடிகன் என்ற கலையார்வம் சற்று எட்டி பார்க்கத்தான் ஆரம்பித்தது. இதன் அடிப்படையில் 1986 கவிதாலயா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பில் இயக்குனர் சிகரம் கே பாலச்சந்தர் கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் கமலஹாசன் ரேவதி நடிப்பில் வெளியான காதலும் நாட்டியமும் மற்றும் இசையும் கலந்த புன்னகை மன்னன் என்ற எவர்கிரீன் ஹிட் படத்தின் வாயிலாக கமல்ஹாசனிடம் நாட்டியம் கற்கும் இலங்கை தமிழர் துரைசிங்கம் என்ற கதாபாத்திரத்தில் தோன்றி தனது கடுமை மிக்க முக பாவனைகளினாலும் பரபரப்பான நடிப்பினாலும் தமிழக ரசிகர்களின் மனதில் நிலை பெற்றுதான் போனார் என்றே கூற வேண்டும். இதன் பேரில் முதல் திரைப்படத்திலேயே சற்று வில்லன் கதாபாத்திரத்தை ஏற்று அறிமுகமான ஹுசைனி அவர்களுக்கு இதனைத் தொடர்ந்து இதுபோன்ற வில்லன் கதாபாத்திரங்களையே வழங்க ஆரம்பித்தது தமிழ் திரை உலகம் எனலாம். இதையடுத்து அடுத்த வருடமே வெளியான வேலைக்காரன் என்ற திரைப்படத்திலும் அதுபோன்ற கதாபாத்திரத்தை ஏற்று தோன்றியவர் 1988 வெளியான அமெரிக்கன் அட்வென்ச்சர்ஸ் திரைப்படமான பிளட்ஸ்டோன் எனும் ஹாலிவுட் திரைப்படத்தில் ஷியாம் சாபு என்ற கதாபாத்திரத்தை ஏற்று நடித்த ரஜினிகாந்துடன் இணைந்து தோன்றி நடித்திருப்பார் ஹுசைனி அவர்கள்.
இத்திரைப்படம் தமிழில் மொழி மாற்றம் செய்யப்பட்டு இளையராஜா இசையில் வைரவேல் என்ற பெயரில் வெளியானது. இதே ஆண்டில் ராம்கி நடிப்பில் வெளியான பறவைகள் பலவிதம், கார்த்திக் நடிப்பில் வெளியான உன்னை சொல்லி குற்றமில்லை, சரத்குமார் நடிப்பில் வெளியான வேடன் உள்ளிட்ட திரைப்படங்களில் வில்லனாக தோன்றி நடித்ததை அவரது கராத்தே மாணவர்களும் ரசிகர்களும் விரும்பாததால் அதனை அவ்வேளையில் தவிர்த்தவர். இதன் பின்னர் 1997 அலெக்ஸ் பாண்டியன் இயக்கத்தில் வெளியான my India என்ற திரைப்படத்தின் மூலம் ஆனந்த் ராஜுடன் இணைந்து ஹீரோவாக கால் பதித்தார். திரைப்படம் எதிர்பார்த்த வெற்றியை பெறாததால் தான் வெற்றிகரமாக நடத்தி வந்த கராத்தே மற்றும் வில்வித்தை பயிற்சி கூடத்தின் மீது தனது முழு கவனத்தையும் நன்கு செலுத்தி எண்ணற்ற மாணவர்களை உருவாக்கிய ஹுசைனி அவர்கள் 2001 அருண் பிரசாத் இயக்கத்தில் வெளியான பத்ரி என்ற திரைப்படத்தில் படக்குழுவினரின் வற்புறுத்தலின் பேரில் பத்ரி எனும் விஜயின் அண்ணனாக தோன்றிய ரியாஸ் கானுக்கும் பின்னர் விஜய்க்கும் பாக்ஸிங் கற்றுத்தரும் கோச்சராக தோன்றி சிறப்பித்திருப்பார். மேலும் கவியரசர் கண்ணதாசன் அவர்களின் உடன் பிறந்த அண்ணனும் பிரபல தயாரிப்பாளருமான AL Srinivasan அவர்களின் மகன் ALS Kannappan அவர்கள் 1994ஆம் ஆண்டு பிரபல தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் அனுபவம் பலவிதம் என்ற வித்தியாசமான நிகழ்ச்சி ஒன்றை நடத்தினார். இந்நிகழ்ச்சியின் வாயிலாகத்தான் ஹுசைனி அவர்கள் சின்ன திரையில் முதன் முதலில் கால் பதித்தார். இதன் பின்னர் திரையுலகை விட்டு முற்றிலும் விலகிய ஹுசைனி அவர்கள் தன்னுடைய ஓவியம் மற்றும் சிற்பக்கலையில் அதீத கவனம் செலுத்தி வந்தவர். மற்றும் ஒரு தனியார் தொலைக்காட்சியில் வேகமாக சமைப்பது எப்படி என்ற திடீர் சமையல் எனும் நிகழ்ச்சி ஒன்றை நடத்தி ரசிகர்களின் மனதை கவர்ந்தார். இது மட்டுமின்றி திருட்டு விசிடி ஒழிப்பு என்ற நிலையில் எங்கெங்கே திருட்டு விசிடிக்கள் விற்கப்படுகிறதோ அங்கே நேரில் சென்று அதை முடக்கியதுடன் தயாரிப்பாளர்களின் வயிற்றில் பாலை வார்த்தார் என்றே கூற வேண்டும். மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் தீவிர ஆதரவாளரான ஹுசைனி அவர்கள் ஜெயலலிதா அவர்கள் முதல்வர் பதவியில் இல்லாத போது தன்னிடம் நன்கு பயிற்சி பெற்ற வீரர்களை பாதுகாவலர்கள் என்ற அடிப்படையில் செக்யூரிட்டி கார்டுகளாக நியமித்தார் என்ற தகவலும் உண்டு. இது மட்டுமின்றி சாலையில் தன்னுடைய கைகளில் 101 கார்களை ஏற்றி அதனால் பாதிக்கப்பட்ட நசுங்கிய கையில் வடிந்த இரத்தத்தின் மூலம் ஜெயலலிதாவின் உருவ படத்தை வரைந்தவர். மேலும் தன்னுடைய இரத்தத்தின் மூலமும் பிற இரத்தங்களின் மூலமும் ஜெயலலிதாவின் முக வடிவத்தை சிலையாக செய்து அவருடைய அன்பு கண்டிப்புக்கும் ஆளானவர். இதனைத் தொடர்ந்து சொத்து குவிப்பு வழக்கில் கைதாகி ஜெயலலிதா அவர்கள் சிறைக்கு சென்ற வேளையில் அவர் சிறையிலிருந்து மீண்டு வரும் பொருட்டு தன்னைத்தானே சிலுவையில் அறைந்து பிரார்த்தித்துக் கொண்டவர். இது மட்டுமின்றி ஜெயலலிதா அவர்களை குறித்து இணையதளத்தில் இலங்கை அரசு தவறான செய்தி ஒன்றை வெளியிட்டதை எதிர்த்து அந்நாட்டின் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சேவை கண்டிக்கும் விதமாக ஒரு விலங்கின் இரத்தத்தால் ராஜபக்சேவின் உருவத்தை வரைந்து அதன் கீழே ராஜபிக்ஷே என்று எழுதி தனது கோபத்தை வெளிப்படுத்தினார் ஹுசைனி அவர்கள்.
அந்த அளவுக்கு ஜெயலலிதா அவர்களின் தீவிர ஆதரவாளராக தன்னை நிலைப்படுத்திக் கொண்டார் ஹுசைனி. ஜெயலலிதா அவர்கள் இறந்த பின்னரும் அவரது நினைவை போற்றும் வகையில் அம்மா மக்கள் முன்னேற்ற அமைப்பு என்ற தொண்டு நிறுவனம் ஒன்றையும் தொடங்கி தனது விசுவாசத்தை நன்கு வெளிப்படுத்தியவராவார். 2022ஆம் ஆண்டு விஜய் சேதுபதி மற்றும் நயன்தாரா சமந்தா நடிப்பில் வெளியான காத்து வாக்குல ரெண்டு காதல் என்ற திரைப்படத்தின் மூலம் சுமார் 20 வருடங்கள் கழித்து மீண்டும் கால் பதித்த ஹுசைனி அவர்கள் 2025இல் வைபவ் நடிப்பில் வெளியான சென்னை சிட்டி கேங்ஸ்டர்ஸ் என்ற திரைப்படத்தில் நடித்ததே அவர் நடித்த இறுதி தமிழ் திரைப்படம் என அறியப்படுகிறது. இப்பேற்பட்ட பெரும் சிறப்புகளை தன்னகத்தை கொண்ட Shihan Hussaini அவர்கள் முதலில் மலர்விழி என்பவரையும் அதனைத் தொடர்ந்து அனிதா மேரி என்பவரையும் காதல் மணம் புரிந்தவராவார். ஆனால் வாழ்க்கை சூழலால் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளால் இரண்டு காதல் மனவாழ்வும் தொடராமல் முடிவுக்கு வந்தது வருத்தமே. இதன் பின்னர் மனதளவில் சோர்ந்து போகாத ஹுசைனி அவர்கள் தனது பிள்ளைகளாக ஒரு நாய்க்குட்டி ஒன்றையும் இரண்டு கிளிகளையும் வளர்த்து வந்தார். இதனைத் தொடர்ந்து தனது பரபரப்பான வாழ்க்கை பயணத்தை இனிதே தொடர்ந்தவர் 2022இல் வெளியான வெல்லும் திறமைகள் என்ற ரியாலிட்டி நிகழ்ச்சியின் நடுவராகவும் தலைமையேற்று சிறப்பித்தார். உலகம் முழுவதையும் நன்கு சுற்றி பார்க்க வேண்டும், ஒரு நிமிடத்தையும் வீணாக்காது ஏதாவது ஒரு சாதனையை நிகழ்த்த வேண்டும் என எண்ணி வாழ்ந்தவர் பலரும் எதிர்பாராத வண்ணமாக அப்ளாஸ்டிக் அனிமியா எனும் அரிய வகை புற்று நோயால் பாதிக்கப்பட்டு அதற்கான உயர் சிகிச்சைகளை மேற்கொண்டு வந்த நிலையில் இன்னும் சில நாட்கள் மட்டுமே தான் உயிருடன் இருக்கப் போவதாக என பேசி வெளியிட்ட வீடியோ பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. அந்த பதிவில் தான் ஒரு நாள் உயிர் வாழ வேண்டுமாயின் 2 பாட்டில் ரத்தம் தேவை என்றும், இந்த கொடிய வகை வியாதியின் காரணமாக மருத்துவர்களும் ஒன்றும் செய்ய இயலாது என கைவிட்டதாகவும், எனவே தான் நாட்களை எண்ணிக்கொண்டிருப்பதாகவும், ஆனால் தனது தன்னம்பிக்கையை என்றும் கைவிடாது மன உறுதியுடன் ஒரு வீரனுக்கு ஒரு முறைதான் மரணம் என்ற அடிப்படையில் மரணத்தைக் கண்டு அஞ்சாது தான் பயணிப்பதாகவும் பதிவிட்டிருந்ததைக் கண்ட பலரும் மனம் கலங்கித்தான் போனார்கள். இது மட்டுமின்றி தன்னுடைய மறைவிற்கு பின்னர் தனது உடலை ஸ்ரீ ராமச்சந்திரா மருத்துவக் கல்லூரியிடம் ஒப்படைக்க வேண்டும் என்றும், ஏனென்றால் அந்நிறுவனத்தின் நிறுவனர் ராமசாமி உடையார் தனது கராத்தே சங்கத்தின் நீண்டகால வழிகாட்டியாக இருந்ததாகவும், இதனை முன்னிட்டு தன் உடலை அம்மருத்துவக் கல்லூரியில் ஒப்படைக்க வேண்டும் என தனது விருப்பத்தை வெளிப்படுத்தி இருந்தார் ஹுசைனி அவர்கள். மேலும் தனது இதயத்தை தன்னுடைய கராத்தே மற்றும் வில்வித்தை மாணவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என ஹுசைனி கேட்டுக்கொண்டார். இந்நிலையில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய நிதியிலிருந்து ஹுசைனி அவர்களின் மருத்துவ செலவிற்காக ரூபாய் 5 லட்சம் வழங்கப்பட்டது. இது மட்டுமின்றி தனது கராத்தே மற்றும் வில்வித்தை கலை பாரம்பரியத்தை பாதுகாக்கவும் அத்துறைகளை மேம்படுத்தவும் தன்னுடைய முன்னாள் மாணவரான தெலுங்கு சினிமாவின் பவர் ஸ்டாரும் ஆந்திர துணை முதலமைச்சருமான பவன் கல்யாணையும் நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவருமான விஜய் அவர்களையும் தான் சந்திக்க விருப்பம் தெரிவித்தார்.
இவ்வாறு தனது மரணத்தை முன்கூட்டியே கணித்ததுடன் அம்மரணத்தை பற்றி துளியும் வருந்தாத ஹுசைனி அவர்கள் தான் கூறியபடியே 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 25ஆம் தேதியன்று இப்புவி உலக வாழ்விலிருந்து முற்றிலும் விடைபெற்றார். இதன் பின்னர் அவரது உடலுக்கு ஏராளமான கராத்தே மற்றும் வில்வித்தை மாணவர்கள், திரை உலகினர் மற்றும் பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து அவரது உடல் ஹுசைனி வாழும்போது கூறியபடி மருத்துவக் கல்லூரிக்கு தானம் செய்யப்படாமல் அவரது சொந்த ஊரான மதுரை மாவட்டத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு இஸ்லாமிய முறைப்படி நல்லடக்கம் செய்யப்பட்டது. இவ்வாறு தனது தேர்ந்த கராத்தே மற்றும் வில்வித்தை பயிற்சியால் உலகளாவிய எண்ணற்ற மாணவர்களை உருவாக்கி சாதனைகள் பல புரிந்தவரும் சிறந்த விசுவாசியும் கலை உலகில் தனக்கென்று ஓரிடத்தை பிடித்து முத்திரை பதித்து மறைந்து போனவருமான பன்முக கலை வித்தகர் Shihan Hussaini அவர்களின் நினைவலைகளானது இப்புவி உலகம் உள்ளவரை என்றும் மறையாது ஞாபகப்படுத்திக் கொண்டே இருக்கும் என்பதை மறுக்க இயலாது. இவரை போன்ற கலை உலக பன்முக நாயகர்களான கராத்தே கலையில் தனக்கென்று ஒரு தனி இடத்தை பிடித்து இந்தியாவின் கராத்தே கலையின் தந்தை என போற்றப்பட்டவரும் வில்லன் குணச்சித்திர கதாபாத்திரங்களை ஏற்று தமிழ் திரை உலகில் முத்திரை பதித்தவரும் எண்ணங்கள் முழுமை பெறாமலேயே மறைந்து போனவருமான கராத்தே மணி அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், கன்னட திரை உலகின் நாயகி ஜெயமாலா மற்றும் தமிழ் திரை உலகின் குணச்சித்திர கலைஞர் பேபி அஞ்சுவின் முன்னாள் கணவரும் சிவாஜி கணேசன், ரஜினிகாந்த் உள்ளிட்ட முன்னணி நாயகர்களின் வில்லன் கதாபாத்திர கலைஞரும் சண்டை பயிற்சி, நடனம் மற்றும் இசையமைப்பாளர் என பன்முக திறன்களை தன்னுள் கொண்டவருமான மறைந்த டைகர் பிரபாகர் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், சென்னை மண்ணின் மைந்தரும் சிறுவயது முதலே நாடக கலைக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவரும் எண்ணற்ற விருதுகளை வென்றவரும் வெற்றி விழாவின் ஜிந்தாவாக, சின்ன கவுண்டரில் சக்கர கவுண்டராக, வேட்டைக்காரனில் வேத நாயகமாக என மிரட்டியவருமான மறைந்த பன்முக கலைஞர் சலீம் கவுஸ் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும் மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத வில்லன் கதாபாத்திர கலைஞர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களைப் போன்ற மறக்க முடியாத வில்லன் கலை நாயகர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.